இன்றைக்கி கொத்தமல்லி துவையல் எல்லாருக்கும் தெரியும். அதனால் பாருங்கள் எப்படின்ட்டு. இது கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்கும். என்னென்ன வேணும்னா, வெள்ளைப்பூண்டு, 2 சின்ன வெங்காயம். நீ சின்ன வெங்காயம் போட்டாலும் பரவாயில்ல, இது பல்லாரி வெங்காயம் சின்ன சின்னது 2, ஒரு தக்காளி, கொத்தமல்லி இலையை நல்லா கழுவி அரிஞ்சு கழுவி வச்சுருக்கேன். இஞ்சி, இது வேணுன்ற இஞ்சி ஒரு துண்டு இஞ்சி, வத்தல் ஒரு 4-5 வத்தல் எடுத்திருக்கேன். 4 வத்தல் போட்டால் போதும். இப்போ இதெல்லாம் நம்ம வதக்க போகிறோம். கொஞ்சோண்டு உளுந்தம் பருப்பு, இந்த ஒரு அரை டீஸ்பூன் உளுந்தம் பருப்பு. இந்த மல்லித்தழைக்கு இவ்வளோ உளுந்தம் பருப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் இப்போ எப்படி மல்லித்தழையோ அது மாதிரி எடுத்துக்கோங்க. உளுந்தம் பருப்பு போட்டு தான் அரைக்கணும், செய்யணும். இதுக்கு எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் தான். நல்லெண்ணெயில் தான் நம்ம வதக்க போகிறோம். நல்லெண்ணெயில் தாளிக்க போகிறோம். இப்போ எண்ணெய் ஊற்றிட்டேன். இதை முதல்ல உளுந்த முதல்ல வறுத்து எடுத்துக்கிறோம். கருகாமல் வறுத்து எடுப்போம். பாருங்க, பொன்னிறமாக வந்துருச்சு. தீயை குறைச்சிட்டு எடுத்துருவோம். எடுத்தாச்சு, வறுத்து எடுத்தாச்சு. இதில் நம்ம பூண்டு, வெங்காயத்தை வெட்டி வெட்டி போட்டுருவோம். வதங்கட்டும். இது கூட இஞ்சி போட்டுருவோம். இஞ்சி வதங்கட்டும். வத்தல், 4 வத்தல் கிள்ளி போட்டுருவோம்.
கொஞ்சம் கூட்டி வச்சுக்கிடுவோம். தக்காளியை போட்டு வதக்கிடுவோம் சேர்த்து. புளி, உப்பு, ஜீனி கடைசியில் போடுவோம். தக்காளி வதங்கின பின்னாடி கொத்தமல்லியை போட்டுருவோம். உப்பு போட்டதுனால சீக்கிரம் வதங்கிடும். ஒரு நிமிஷம் வதங்கட்டும். அப்புறம் மல்லித்தழையை போட்டுருவோம். இது நல்லா வதங்கிடுச்சு, பருப்பு நல்லா வதங்கிடுச்சு, தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. கொத்தமல்லி போட்டுருவோம். நல்லா ஒரு நிமிஷம் வதக்கிட்டு ஆற வச்சு அதுக்கு பின்னாடி மிக்சியில் அரைச்சி அதுக்கு பின்னாடி நல்லா வதக்கி எடுத்து வச்சுக்கிட்டா, ஒரு நல்லா டிஃபன் பாக்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டா, ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டா இந்த மாதிரி ஒரு வாரம் 10 நாளைக்கு கூட இது இப்போ பேசாமல் இருக்கும், நல்லாயிருக்கும். அப்பப்போ வேணுன்றப்போ கொஞ்சமாக எடுத்துக்கலாம். இட்லி தோசைக்கு வேணும்னா கூட கொஞ்சம் துவையல் எடுத்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி சட்னி மாதிரி கரைச்சிட்டு அதையே நம்ம இட்லிக்கு சட்னி யூஸ் பண்ணலாம். வதங்கட்டும், நல்லா ஒரு நிமிஷம் வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த உளுந்தம் பருப்பு இங்கே கூட போட்டுருவோம் அரைக்கிறதுக்கு. ஜீனியும் கூட போட்டுருவோம். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆறுறாப்புல இந்த பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிடுவோம். இந்த பிளேட்டில் எடுத்து ஃபேனு கடியில் கொண்டு வச்சுட்டு வருவோம் ஆறுறதுக்காக வேண்டி. ஆறட்டும். ஆறுன பின்னாடி அரைச்சி தாளித்து காமிக்கிறேன் நான். ஃபேன் கடியில் கொண்டு வச்சுட்டு வருவோம்.
பாருங்கள், இப்போ நல்லா அரைச்சாச்சு. அரைச்சிட்டு வந்தாச்சு. மிக்சியில் வறுத்த ஜாமான்லாம் அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ தாளித்து வதக்கி எடுத்து வைக்க போகிறோம். நல்லெண்ணெய் ஊற்றுவோம். நல்லெண்ணெயில் தான் நல்லா வதக்க முடியும், நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் கொஞ்சமாக ஊற்றினா போதும். ஏன்னா ஏற்கனவே நம்ம எண்ணெய் ஊற்றி தான் வதக்கியிருக்கோம். அதை பொரியட்டும், கடுகு வெடிக்கட்டும் நல்லா. அடுப்பு சிம்மில் வச்சுட்டு இப்போ நம்ம இந்த கொட்டிடுவோம். நல்லா மிக்சி ஜார்லேருந்து எடுத்து போட்டு நல்லா வதக்குவோம். நல்லா வதக்கி ஒரு டிஃபனில் ஒரு சின்ன கிண்ணத்தில் எடுத்து வச்சுட்டா நல்லா ஒரு வாரம் இது கெடாமல் நல்லா இருக்கும். ஒரு வாரம் 10 நாள் 15 நாள் கூட போகும். நல்லா வதக்கிடணும். வதக்கி சூடு ஆறவும் ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கணும்.
கொத்தமல்லி சட்னி நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துக்கிறோம். ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுருவோம். ரொம்ப கட்டியாயிரும். இந்த மாதிரி ஒரு சின்ன கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்குவோம். அவ்வளோதான், எடுத்தாச்சு. பாருங்கள், கொத்தமல்லி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் அரை ஸ்பூன் எடுத்து வச்சு சோறில் பிசைஞ்சு சாப்பிட்லாம். தோசை இட்லிலேயும் சாப்பிட்லாம். இந்த கொத்தமல்லி சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். Thank you.